Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Katteriamman thiruvila. So இது எங்கள் ஊரில் ரொம்ப பிரபலமான ஒரு திருவிழானே சொல்லலாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு டைம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நடக்காது. ஸோ 5 வாரம் 5 வெள்ளிக்கிழமையில் இந்த திருவிழா நடக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கேன். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5, ஐ மீன் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி, மூணாவது வெள்ளி, நாலாவது வெள்ளி, அஞ்சாவது வெள்ளி, இந்த மாதிரி 5 வெள்ளிக்கிழமை வந்து இந்த Katteriamman கோயிலில் திருவிழா நடக்கும். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு ஊர், ஒரு 2 ஊர், 3 ஊர், 4 ஊர் சேர்ந்து ஒரு வெள்ளிக்கிழமை திருவிழா வந்து செய்வாங்க. ஸோ முக்கியமாக பார்த்திங்கன்னா இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் இந்த பச்சை வண்டி தான். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவுக்கு இந்த பச்சை வண்டி பார்க்குறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கும். நானும் போன அனுபவமும் எனக்கு இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை திருவிழா சீசன் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா பாதி நாள் விட மாட்டாங்களா, விடுமுறை விட்டாங்கன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டியில் கொண்டு வருவாங்க, செமையாக ஜோடிச்சுட்டு வருவாங்க. ஸோ கலர் கலராக துணி கட்டிட்டு அதில் வந்து பத்திரி இதெல்லாம் கட்டிட்டு வருவாங்க. பயங்கரமாக இருக்கும். ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு வித்தியாசமாக டெக்கரேஷனோடு வரும். அதை பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அது முன்னாடி வந்து மோளம்லாம் அடிச்சுன்னு டான்ஸ் எல்லாம் ஆடின்னு செம்ம ஃபன்னாக விசிலெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து இப்போது அப்பத்துலேருந்து இப்போ பார்க்குறது நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ காலப்போக்கில் எல்லாமே மாறும், ஆனால் சில விஷயங்கள் வந்து மாறாமல் தான் இருக்குது. ஸோ இந்த பச்சை வண்டியை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்ல ஒரு அனுபவம். ஏன்னா அப்போ சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தா கொஞ்ச நாளாக நானும் சில நேரத்தில் இதை பார்க்குறதில்ல. நம்ம தான் பெரியவங்களாகிட்டோமே. அப்போல்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஓடி போய் திருவிழாடா வா ஓடலாம், பலூன் வாங்கலாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த Katteriamman கோயில் திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டே இதுதாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திருவிழாவுக்கு 5 வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா மோளம், ட்ரம்ஸு, டான்ஸு, விசிலு, ஐஸ்கிரீமு, பொரி, கடலை, அப்புறம் திருவிழாலலாம் நிறையா விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, ரங்கராட்டினம் இதெல்லாம் நடந்து ரொம்ப அழகாக. வார வாரம் இது ஒரு திருவிழான்றது, ஒரு திருவிழா வந்தாவே நம்மளுக்கு செம ஜாலியாக இருக்கும். ஸோ வார வாரம் திருவிழான்ற போது செம சந்தோஷம். எங்கள் சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் இது வந்து ரொம்ப சந்தோஷமான திருவிழானே சொல்லலாம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இது 3வது திருவிழா, 3வது வெள்ளின்னு சொல்லலாம். ஸோ 3வது வெள்ளிக்கிழமை இது திருவிழா. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாமலேரி முத்தூர், ஜோலார்பேட்டை இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வண்டி கட்டின்னு வந்தாங்க. ஸோ அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் லேட்டாக வேறு போயிட்டேன், 15 வண்டிக்கு மேலே. ஸோ ஆட்டோவில் கட்டி எடுத்துன்னு வந்தாங்க, மாட்டு வண்டியில் யாரோ சில பேர் தான் மாட்டு வண்டியில். ஸோ இப்போ அதிகமாக இல்லை புழக்கத்தில் மாட்டு வண்டி, அதனால் நம்மளால் சரியாக பார்க்க முடியறதில்ல. ஸோ யாரோ சில பேர் தான் வச்சுருக்காங்க, மாட்டு வண்டியில் கட்டி எடுத்துன்னு வந்தாங்க, ஆட்டோ, அப்புறம் பிக்கப்பு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது டா டா என்ன ஒரு இதாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஸோ அதே ரொம்ப நேரம் பார்த்துட்டுட்டோம். ஸோ சின்ன வயசுடைய நினைவுகள். ஸோ நினைவுகள் ரொம்ப அழகானது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வண்டியே வந்து மாட்டு வண்டி தான். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. என்னதான் இதுவாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி மாட்டு வண்டி வச்சுட்டு இன்னமும் அதை வந்து கடைபிடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஊருங்களில் இந்த மாதிரி ஒரு பச்சை வண்டி, ஆனால் இதுக்கு எதுக்கு ஏன் பச்சை வண்டின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இதை என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா இதெல்லாம் சொல்லுவாங்க, பச்சை வண்டின்னு தான் சொல்லுவாங்க. இது ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஸோ இதை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், எதனால் இதை பச்சை வண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இதை ஏன் வந்து இந்த மாதிரி ஜோடிச்சுன்னு வராங்க, அதுவும் எனக்கு ஏதாவது வந்து வேண்டுதலா அது என்னன்றது புரியலை. ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் இந்த Katteriamman கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க? வார வாரம் வருவீங்களா? இல்லை சின்ன வயசுலலாம் அப்பா அம்மா கூட வந்துடுறது பழக்கம் இருக்கா? ஸோ இங்கே வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அதை பற்றின கருத்துல கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஊரை பற்றி நாம் சொல்லலைன்னா வேறு யார் சொல்லுவா? ஸோ அதுதான் சரி, ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ நான் போடுறேன் Katteriamman thiruvila. எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி தான். ஸோ என்னடா இது 2 வெள்ளிக்கிழமையும் நம்ம போக முடியாமல் போயிடுச்சு, ஏதாவது ஒரு வேலை வந்துடும், எங்கேயா நம்ம ஷூட் போயிடுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் நானும் இங்கே வந்திருந்தேன். ஸோ அடுத்த 4வது வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக போகணுன்னு ஆசைப்பட்றேன். ஸோ அந்த வெள்ளி திருவிழாவும் நம்ம பார்த்துலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பச்சை வண்டின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, கோயிலை வந்து மொத்தம் 3 ரவுண்டு அடிப்பாங்க. 3 ரவுண்டு அடிச்சுட்டு திரும்பவும் எல்லாமே ஒரு இடத்துல 15 வண்டியும் பார்த்தீங்கன்னா ஜகஜோதியாக இருக்கும். அப்படியே வந்து லைனாக அங்கங்கே அடுக்கு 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 ஆட்டோ நிற்கிற மாதிரி விறுவிறு விறுவிறுன்னு வந்து நின்று அதுக்கு தனியாக பூஜை பண்ணுவாங்க. ஸோ பொரி, வாழைப்பழம், ஊதுவத்தி அதெல்லாம் வச்சு பூசியார் வந்து அதுக்கு தேங்காய், எலுமிச்சை பழம்லாம் உடச்சி பொரியெல்லாம் வந்து தூவி அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து நின்று நிதானமாக பொறுமையாக பார்க்குறவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஸோ நீங்களும் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக இன்னும் 2 ஃப்ரைடே இருக்குது. ஸோ 2 ஃப்ரைடே, 4வது சனி, 4வது வெள்ளி, 5வது வெள்ளி பயங்கரமாக இருக்கும். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் வந்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you guys once again and thank you so much. Bye bye.